உனக்காக காத்திருப்பேன். மறுபடி உனக்காக காத்திருப்பேன். லைவ்ல இருக்குங்க, யாரா இருந்தாலும் கமெண்ட் போடுங்கப்பா, பேசுவோம். பேச்சு சத்தம் கேட்கலையா? ஃபுல் சவுண்ட் இருக்கே.
மலையரசி சிஸ்டர் ஹாய், வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? மொபைலில் சார்ஜ் போட்டாச்சா? கரண்ட் வந்துருச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. இன்னைக்கு வந்து மோர் குழம்பு, அப்புறம் வந்து காலிஃப்ளவர் ஃப்ரைப்பா. லைக் போட்டாச்சு. Okay, thank you Malaiyarasi sister. என்ன புளியார் சதுர்த்தி வீடியோலாம் பயங்கரமாக போட்டிருக்கீங்க. மாலையெல்லாம் சூப்பராக கோத்துருந்தீங்க, அழகாக இருந்தது. இந்த வருஷம் என்னால் மாலை கோக்க முடியல. போன வருஷம் மட்டும் கேட்கலையா? ஒரே ஒரு நிமிஷம், ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கேட்குதா? இப்போ ஓகேவா? கேட்குதா? மலையரசி சிஸ்டர் இருக்கீங்களா? கேட்குதா? சத்தம் கேட்குதா? நோவா? கேட்கலையா? என்னப்பா ஷாக் ஷாக் கொடுக்க வைக்கிறீங்க? பொய் தானே சொல்கிறீங்க? ஃபுல் சவுண்டு இருக்குப்பா. என்னோட மொபைலில் ஃபுல் சவுண்ட் இருக்கு. இப்போவும் கேட்கலையா? இப்போவும் கேட்கலையா? கேட்குதா மலையரசி சிஸ்டர்? இப்போ கேட்குதா? என்னப்பா சொல்கிறீங்க? காமெடி தானே பண்ணுறீங்க கேட்கலன்ட்டு? நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நான் லைவை கட் பண்ணி போடவா? ஃபுல் சவுண்டில் பேசிகிட்டு இருக்கேன்ப்பா. மொபைல் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன். ரொம்ப கம்மியாக கேட்குதா? நான் என்ன பண்ணலாம்? ரொம்ப கம்மியாக கேட்குதுன்னா என்ன பண்ணலாம்? எனக்கு தெரியல. ஆனால் சவுண்டு ஃபுல்லாக இருக்குது. திரும்ப நான் லைவு கட் பண்ணி போடவா? அது பண்ணலாமா இல்லை வேறு எதனா பண்ணணுமா சொல்லுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் நீங்கள்.
வேண்டாம், லைவ் கட் பண்ணி போட வேண்டாம். அப்போ ஏன் கேட்கல? சாரி, கம்மியாக கேட்குது. அடிக்கடி இந்த ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருது எனக்கு. வேறு யாராவது வந்தால் சொல்லுவாங்களா? கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆனால் வேறு யாரும் வந்து நம்மளோட லைவுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சைலண்ட்டாக வரமாட்டாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன் மலேசிய சிஸ்டர், உங்களோட பிள்ளையார் சதுர்த்தி வீடியோலாம் நல்லா இருந்தது. மாலையெல்லாம் கோத்துருந்தீங்க. ஆமாம், அன்றைக்கே நீங்கள் வேறு சொன்னீங்க, கஷ்டப்பட்டு எல்லாமே நான் தான் செஞ்சேன் அப்படின்ட்டு. மாலையெல்லாம் அழகாகவே கோத்துருந்தீங்க. வருவாங்க, ஓகே, வெயிட் பண்ணுவோம். மாலையெல்லாம் நல்லா கோத்துருந்தீங்க, அழகாக இருந்தது. நான் போன வருஷம் மாலை கோத்தேன், இந்த வருஷம் என்னால் மாலை கோக்க டைம் இல்லை, அதனால் கோக்கலை. நான் இலையெல்லாம் போட்டு பயங்கரமாக படைச்சி வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லா இருந்தது. ஏன் உங்களோட லைவுக்கு என்னால் வர முடியல? காலைல வந்து இயர்லியாகவே போட்டுடுறீங்களா? 11 மணிக்கு முன்னாடியே போட்டுடுறீங்களா? பா, லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் போடுங்கப்பா. நான் பேசுறது சத்தம் கேட்குதா? அதையாவது சொல்லுங்கள். ரேணுகா மேடம், மலையரசி மேடம் வணக்கம். இரவு டீ காஃபி குடிச்சாச்சா? விஜயண்ணா, நான் பேசுறது சத்தம் கேட்குதா உங்களுக்கு? சாரி, வணக்கம் சொன்னதுக்கு மதிக்கணும். வணக்கம் அண்ணா, டீ காஃபி குடிச்சாச்சா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் டீ மட்டும்தான் நான் குடித்தேன், காஃபி குடிக்கலை. இரண்டாவது லைக் போட்டு விட்டேன். Okay, thank you. 5 screw இருக்குது, அது நல்லா தெரியுது, அது தெரியுது. சத்தம் கேட்க மாட்டேங்குது அப்படின்ட்டு இருக்காங்க. இது ஏன் இந்த மாதிரி அடிக்கடி என்னோட இதில் சவுண்டு கம்மியாக இருக்குது? நான் சத்தமாக தான் பேசிகிட்டு இருக்கேன், பக்கத்தில் தான் உட்காந்துருக்கேன். ஏன் கம்மியாக கேட்குதுன்னு எனக்கே தெரியல. சுகந்தி மேடம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. விஜய் அண்ணா இவ்வளோ நேரம் கவுண்ட் பண்ணீங்களா? 5 ஸ்க்ரூ இருக்குது, கவுண்ட் பண்ணியிருக்காங்க. சத்தம் மட்டும் கேட்க. வணக்கம் விஜய் சொல்லியிருக்காங்க Sugan sister. Sugan sister, coffee tea குடிக்கிற பழக்கம் இருக்கா? குடிச்சிட்டிங்களா? ஃபோன் மாற்றுங்க. ஃபோன் மாற்றணுமா? மத்தியானம் நல்லா தானப்பா கேட்டுச்சு. ஹாய் விஜய் அப்படின்னு இருக்காங்க மலையரசி. என்னப்பா எல்லாமே சொல்கிறீங்க, ஃபோனை மாற்றுங்க ஃபோனை மாற்றுங்கன்ட்டு. நான் சொன்னேன்ல. ஆமாம்ப்பா, நீங்கள் சொன்னீங்க. சத்தம் கம்மியாக கேட்குதுன்னு சொன்னீங்க. வேறு யாருனா வருவாங்கன்னு சொன்னீங்க. ரெண்டுமே சொன்னீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க அப்படின்றீங்களா? இப்போ நான் லைவ் கட் பண்ணணுமா? என் பசங்க இருக்காங்க பாருங்க, மொபைல் எடுத்தால் விட மாட்டாங்க. எதையாவது போட்டு அழுத்தி வீணாக்கிட்டு தான் நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. சத்தமாக பேசுகிறேன், சுத்தமாக கேட்கலையா? நான் லைவை கட் பண்ணி போடவா? மீடியா வேல்யூம்லாம் யாருமே டச் பண்ணவே இல்லையே சுகன் சிஸ்டர். ஓகே, நான் லைவை கட் பண்ணி போடவா? கேட்குது. என்னப்பா இது இப்போ கேட்குதா? உங்களுக்கு காது செவிடா? இப்போ நான் ஊமையா? இந்த கூட்டத்தில் விஜய் அண்ணாவை நான் எங்கே தேடுறது? சத்தமாக பேசுகிறேன், சுத்தமாக கேட்கலையா?
உங்க மூணு பேரையும் வச்சுக்கிட்டு நான் காது மூக்கு தொண்டை டாக்டர்கிட்ட தான் போகணும். நல்ல ஒரு இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் இருந்தால் சொல்லுங்கள். நீங்களே சொல்லுங்கள் சிகன் சிஸ்டர். உண்மையை தான் சொல்கிறீங்களா? பக்கத்து வீட்டுக்காரங்க வர போகிறாங்கன்ட்டு. என்ன பேசுறதா இருந்தாலும் சத்தமில்லாமல் பேசணும். என்ன சொல்கிறதா இருந்தாலும் சத்தம் இல்லாமல் சொல்லணும். யாருக்கிட்ட போய் கத்த முடியாது? ஓகே, பை சொல்லிட்டீங்க. சுகன் சிஸ்டருக்கு நான் சொல்கிறது கேட்கல அப்படின்ட்டு பை சொல்லிட்டீங்க. ஓகே, பை சுகன் சிஸ்டர். என்னோட லைவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. நான் லைவ் கட் பண்ணி, ஓ டாக்டர் கிட்ட கத்த முடியாது அப்படின்றீங்களா? இஎன்டி டாக்டர் கிட்ட கத்த முடியாது அப்படின்னு சொல்கிறீங்களா? நீங்கள் கத்த வேணாம், சைகை கட்டினாலே புரிஞ்சுப்பார் அவர். இப்போ லைவை வாட்ச் பண்ணுற யாருக்குமே சத்தம் கேட்கலையா? சத்தம் கேட்கலன்னா பரவாயில்ல, கொஞ்சமாக கேட்குதுல, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ லைவை கட் பண்ணிவிட்டு திரும்ப போடலான்னு நினைக்கிறேன். ஓகேவா? கட் பண்ணிடவா? வேண்டாம்னு சொன்னாங்க ஒருத்தவங்க, மற்ற யாரும் பதில் சொல்லலை. நான் பேசுறது கேட்டதுன்னா கமெண்ட் போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சைலண்ட் லைவாகவே ஓடட்டும். ஏன்னா லைவ் கட் பண்ண வேணாம் அப்படின்னாங்க. சரி, அதனால் சைலண்ட் லைவாக ஓடட்டும். ரேணுகா மேடம் என்ன பண்ணுறீங்க நைட்டுக்கு? என்ன சாப்பாடு? சுகந்தி மேடம் என்ன சாப்பாடு நைட்டுக்கு? அரசி மேடத்துக்கு நைட்டு என்ன சாப்பாடு? விஜயண்ணா நான் பேசுறது கேட்குதா? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நான் என்ன சாப்பாடுன்னு நான் சொல்கிறேன். மதியம் என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? மதியம் எத்தனை மணிக்கு சாப்பிட்டீங்க? ஃபோனை காதுகிட்ட வச்சு கேளுங்க.
அப்போ சரி, நான் லைவை கட் பண்ணி போடவா? அதை தான் கேட்டுட்ருக்கேன் அப்பத்துலேருந்து. கம்மியாக கேட்குதுன்னு சொல்கிறாங்க. லைவை கட் பண்ணி திரும்ப என்னான்னு பார்த்துட்டு போடவா? பதில் சொல்லுங்கள். ஏப்பா 3 மணிக்கு தான் சாப்பிட்டீங்களா? கட் பண்ணி தான் போடுங்கன்னு நாங்கள் எல்லோரும் சொல்லிட்டோம். இன்னொன்று, ஸ்பீக்கர் நல்லா ஊதி ஊதி விடுங்க. டஸ்ட்டு அடித்திருந்தாலும் கேட்காதே. ஆமாம், ஃபஸ்ட்டு இப்போ செஞ்சு பார்த்துட்டேன்னா, செஞ்சு பார்த்தாச்சு. சரி, ஓகே, கட் பண்ணி போடுறேண்ணா. கட் பண்ணி போடுறேன். 20 நிமிஷம், இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு கட் பண்ணிடுறேண்ணா. 9 மணிக்கு ஒரு லைவ் போடலான்னு நினச்சேன். இப்போவே தூக்கம் வருது. சார்ஜ் இருக்கா? 62 இருக்கு.
அச்சச்சோ புன்னகை.